மாணிக்கவாசகர் சைவ வரலாற்றிலே சைவ சமயத்திலே முக்கியமானவர். அவர் ஏன் முக்கியமானவர் என்றால், ஞானசம்பந்தர் நாவுக்கரசர் எல்லாம் devaram பாடுகிறார்கள் இல்லையா, அந்த ஃபார்மட் சொல்ற அந்த வடிவம், அந்த வடிவத்தை எல்லாம் முதலாவதாக சொன்னவர் நம்முடைய மாணிக்கவாசகர். தமிழில் தோத்திர வடிவத்தை ஒரு முறைப்படுத்தி சொன்னவர் மாணிக்கவாசகர். ஆனால் அந்த வடிவம் கொஞ்சம் சில மாறி இருக்கிறது இப்பொழுது, அதை பின்பற்றலை, இருந்தாலும் ஒரு வடிவத்தை கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தோத்திர பாடல்கள் என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்ககால இலக்கியத்தில் தோத்திர பாடல்கள் சொல்ல முடியாது. பரிபாடல் என்ற ஒரு இலக்கியம் இருக்கிறது, அதையும் இருக்கிறது, தோத்திரம் இருக்கிறது. ஆனால் முழுமையான தோத்திரமாக அது அமையவில்லை. எனவே முதல் முறையாக மாணிக்கவாசகர் தான் இறைவனை பற்றி பாடுகின்ற தோத்திரங்களை செய்திருக்கிறார். அது அவருக்குள்ளே ஒரு சிறப்பு. அது மட்டுமல்ல, திருவாசகத்தில் கீர்த்தி திருஅகவல் என்று வரும். அந்த கீர்த்தி திருஅகவல்ல பல தலங்களை சொல்றார். பல தலங்கள், பழைய தலங்களை எல்லாம் அவர் வரிசைப்படுத்துகிறார். அந்தந்த தலங்களில் என்னென்ன சிறப்புகள் இருந்தன என்று சொல்றார். இப்படி வரிசைப்படுத்தியதற்கு இல்லையா, இந்த வரிசைப்படுத்தியதை தான் பின்னாலே சுந்தர பெருமான் ஏழாம் நூற்றாண்டுல பாடுகிற பொழுது திருமூலர், அதுக்கு பின்னாலே ஞானசம்பந்தர், நாவுக்கரசர் இவங்கெல்லாம் தலத்தை வரிசைப்படுத்தியிருக்கிறார். கீர்த்தி திருஅகவல்ல மாணிக்கவாசகர் தலவரிசை சொல்லுகிறார். ஞானசம்பந்த பெருமான் சேத்திர கோவை என்பதில் தலவரிசையை சொல்றார். அப்பர் பெருமான் சேத்திர திருத்தாண்டகம் என்பதில் தலவரிசையை சொல்றார். அதனால இவங்கெல்லாம் ஏற்கனவே சொன்னதுனால சுந்தர பெருமான் என்ன செய்கிறார், அவரும் ஊர்த்தொகை நாட்டுத்தொகை என்று எழுதுகிறார். அவரும் பாடுறார். காட்டூர் கடலே, கடம்பூர் மலையே, காணப்பேரூராய் என்றெல்லாம் அவர் அந்த ஊர்களை எல்லாம் சொல்லி, அதே தான் பாட்டு, வேற ஒரு தோத்திரம் கிடையாது. அந்த தலத்தினுடைய பெயரை சொன்னாலே அதுவே தோத்திரமாக பாடியிருக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் அவங்க வழிகாட்டியா இருப்பதாலே சுந்தர பெருமான் என்ன செய்தார், தலங்களையெல்லாம் வரிசைப்படுத்தியது போல சைவத்தில் வாழ்ந்த அடியாருடைய வரலாற்றை நாம் வரிசைப்படுத்த வேண்டும் என்றுதான் திருத்தொண்ட தொகை என்று பாடியிருக்கிறார். திருத்தொண்டர்கள் சைவத்தில் எவ்வளவு பேர் இருந்திருக்கிறார் என்பதை வரிசைப்படுத்துகிறார். அவர் காலத்திலே வாழ்ந்தவர்கள், அவருக்கு முன்னாலே வாழ்ந்தவர்கள், பின்னாலே வாழப்போகின்றவர்கள் எல்லாரையும் சேர்த்து வைத்து திருத்தொண்ட தொகை சொன்னார். வரலாறு தெரிந்த அடியார்களை பற்றி குறிப்பாக எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே செல்கிறார். அதாவது இளையான்குடி மாறர் என்று சொன்னால் அவர் அடியார்களுக்கெல்லாம் விருந்து செய்ய விருந்து உபசம் செய்தவர். ஆனால் அவர் இளையான்குடி மாறன் தன் அடியார்க்கும் அடியேன்னு சொன்னார். ஆனால் அப்புறம் இயற்பகை நாயனார்னு ஒன்று வரார். இயற்பகை நாயனார் மனைவியே அரச சிவனடியாருக்கு தருகிறார். எனவே அவரை பற்றி சொல்ற பொழுது ஒரே வரிதான் சொல்றார், இல்லையே இல்லையே என்னாத இயற்பகைக்கு அடியே என்றார். எதை வேண்டுமானாலும் கொடுக்கலாம், மனைவியை வந்து அடிமையாக கொடுப்பாங்களா அடுத்தவர்களுக்கு என்றால் இல்லை. அதை கூட அவர் தந்தார் என்ற அந்த ஒரு ஏகாரத்தில் இல்லையே, அந்த ஒரு ஏகாரத்தில் மனைவியும் தந்தவர் என்று அந்த குறிப்பு சொல்றார். அதே போல பெருமிழலை குறும்பருக்கும் பேயார்க்கும், பேயார் என்றால் காரைக்கால் அம்மையார் பேயா பேய் வடிவம் கொண்டார்கள். இதுபோல சின்ன சின்ன குறிப்புகளினாலே வரலாற்றை சொல்லுகிறார். அந்த வரலாற்றை தான் பின்னாலே சேக்கிழார் விரிவாக சொன்னார் என்று நம்ம பார்க்கிறோம். அதனால் இவர்களெல்லாம் நம்முடைய வணக்கத்திற்கும் வழிபாட்டுக்குரியவர்கள். காரணம், சைவ வரலாற்றிலே என்னென்ன தலங்கள் மிக முக்கியம், என்னென்ன அடியார்கள் எங்கெங்கு வாழ்ந்திருக்கிறார்கள், அவர்கள் செய்த சிறப்புகள் எல்லாம் என்ன என்பதையெல்லாம் வரலாறு சிதையாமல் இருப்பதற்கு தொகுதியாக செய்திருக்கிறார்கள் என்பதாலே அதில் thirumanthiram த்தை சொல்றார், திருமூலரை சொல்கிறார் நம்முடைய சுந்தரர். அங்கே அவர் சொல்ற பொழுது எப்படி ஒரு குறிப்பு சொல்லுவார் இல்லையா, எதுவாக இருந்தாலும் ஒரு குறிப்பு சொல்லுவார். திருமூலருக்கு மட்டும் என்ன சொல்றார், நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் என்று சொல்றார். நம்பிரான் என்று ஏன்டா அவர் சொல்ற, பொதுவாக திருமூலருக்கு அடியேன்னு சொல்லலாம் இல்லையா, நம்பிரான் ஏன் சொல்றார் என்றால், இவருடைய நூலை பார்க்கிற பொழுது, திருமூலருடைய thirumanthiram த்தை பார்க்கிற பொழுது திருமுறையில இருக்கின்ற முறை போல இல்லாமல் மந்திரம், யந்திரம், தந்திரம் என்ற மூன்று முறையில இது அமைந்திருக்கிறது. நான்காம் தந்திரத்தில் சக்கர வழிபாடு என்று எந்திரத்தை பற்றி சொல்றார். அப்புறம் யோகத்தை பற்றி பிராசார யோகம், அஷ்டாங்க யோகம் என்று சொல்லுகிறார் மூன்றாம் தந்திரத்தில் சொல்றார். இதெல்லாம் திருமுறைகளை நம்ம பார்க்க முடியாது. ஞானசம்பந்தருடைய பாடலையோ நாவுக்கரசருடைய பாடலையோ இருக்கும், ரொம்ப குறிப்பாக ஏதாவது யோகம் இருக்குமே தவிர அதை அறிந்து கொள்ளுகின்ற விரிவு இருக்காது. இப்போ யோகம்னா அஷ்டாங்க யோகம்னா ஆசனம் வைத்துக் கொள்ளுங்களேன், எத்தனை வகையான ஆசனம் இருந்தது என்று அதை சொல்லியிருக்கிறார். முக்கியமான ஆசனத்தை சொல்லியிருக்கிறார். பிராணாயாமம் எப்படி செய்ய வேண்டும் என்ற முறையை சொல்கிறார். இதெல்லாம் நீங்க திருமுறையில பார்க்க முடியாது. பிராணாயாமம் செய்யுங்கள், ஊரில் உயிர்ப்பை ஒடுக்கி என்று ஞானசம்பந்தர் பொதுவாக யோகத்தை பற்றி சொல்லுவாரே தவிர, பிராணாயாமத்தை சொல்லுவாரே தவிர அது எப்படியெல்லாம் செய்யணும்னு அவர் சொல்ல மாட்டார். இது போல சிலவற்றை சொல்லுகிறார். அதே போல திருமுறைகளை நீங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சிவலிங்க திருமேனியை வைத்து வழிபடுகின்ற சிவாலய வழிபாடு தான் சொல்றாங்க.
ஆன்மார்த்தமாக அதிகமாக சொல்லலை, ஆன்மார்த்த வழிபாடு நமக்கு உண்டு. இருந்தாலும் திருமுறைகள் பாடுகிற பொழுது ஆன்மார்த்தத்தை குறிப்பாக சில இடங்களில் சொல்லுகிறார்கள். ஆனால் சிவாலயத்திற்கு சென்றுதான் பரார்த்த பூசையாக சிவலிங்க வழிபாடு செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கும். இதெல்லாம் அங்கே இருக்கிற திருமுறையினுடைய நெறி. இதெல்லாம் முற்றிலும் மாறாக thirumanthiram த்தில் வேறு வகையாக சொல்லப்படுகிறது. சிவபூஜைன்னு சொல்றார். அது மட்டுமல்ல, அதுக்கு இணையாக குரு பூசை, மாகேஸ்வர பூசை என்று ரெண்டையும் சொல்றார். பூசையில் என்னென்ன முறை என்று சொன்னால் குரு பூசை முக்கியம், அப்புறம் சிவபூஜை முக்கியம், அதுக்கப்புறம் மாகேஸ்வர பூஜை என்று சிவனடியார்களுக்கு வழிபாடு செய்து அவளுக்கு உணவளித்தல், அன்னம் பாலித்தல் என்பது ஒரு பூஜை என்று பெருமானுக்கு செய்தால் அது மகேஸ்வர பூஜை, சிவனடியாருக்கு செய்தால் அது மாகேஸ்வர பூஜை என்று ரெண்டாக பிரிக்கிறாங்க. அந்த மாகேஸ்வர பூஜையாக thirumanthiram த்தில் நம்ம பார்க்கிறோம். அப்புறம் சக்தி வழிபாடு போல பல சக்திகளை எல்லாம் இங்கே சொல்லுகிறார். இதெல்லாம் மற்ற திருமுறையிலிருந்து மாறுபடுவதாலே இது நம்முடையதல்ல, திருமுறையோடு சேர்க்கக்கூடாது என்று எண்ணியிருக்கிறார்கள். அப்படிலாம் இருக்கக்கூடாது என்றுதான் சுந்தர பெருமான் அவர் நம்பிரான், நம்முடைய ஆள் தான்பா, வேற ஆள் நம்மாளுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மாள் அல்லவா, அவர் விற்றக்கூடாது என்று சிறந்த ஞானியாக விளங்குகிறார். அவர் ஆகமங்களை மொழிபெயர்த்திருக்கிறார். அதனால்தான் சக்கரங்களை சொல்றார். இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா வடமொழியிலே தமிழர்கள் எழுதிய ஆகமங்கள் எண்ணில்லாத ஆகமங்கள். அதில் இருபத்தெட்டு ஆகமங்கள் என்று ஒரு வரையறை செய்திருக்கிறார்கள் சைவத்தில். அந்த இருபத்தெட்டு ஆகமத்தில் இவர் என்ன செய்கிறார்? ஒன்பது ஆகமத்தை எடுக்கிறார். ஒன்பது ஆகமங்கள் தான் எனக்கு நந்தி பெருமான் சொன்னார். என்னுடைய குருவாக இருக்கிற நந்தி பெருமான் நவ ஆகமங்கள் எங்கள் நந்தி பெற்றான் என்பதாலே ஒன்பது ஆகமங்களை நான் சொல்லுகிறேன் என்றுதான் அதை சுருக்குகிறார். இருபத்தெட்டு ஆகமம் அதை சுருக்கி ஒன்பது ஆகமமாக சொல்லுகிறார். போன வகுப்புல நான் சொன்ன ஞாபகம், அந்த ஒன்பது ஆகமத்தில் மூன்றாவது அடி ஒன்று வரும். வியாமளம் காலோத்திரம் என்று ரெண்டு ஆகமங்களை சொல்ற மாதிரி வரும். அது நான் இங்கே எழுதல, போன வகுப்பு நான் சொன்னது, அதை நான் பின்னால் எழுதுறேன். வியாமளம் காலோத்திரம் என்பது சைவ ஆகமம் அல்ல. யாமளம் என்பது சாக்த மந்திரம், சாக்த ஆகமம். காலோத்திரம் என்பது உப ஆகமம், சிறப்புடைய ஆகமம் அல்ல, முதன்மை ஆகமம் அல்ல, உப ஆகமம். அதுபோல காலோத்திரம் நிறைய இருக்கிறது. அந்த மூன்றாவது அடியில் ஏன் அதை சொல்லியிருக்கிறாங்கன்னா அது திருமூலர் வாக்கு அல்ல. ஏன்னா ஒன்பது சைவ ஆகமங்களைத்தான் சொல்கிறார். காவிகம், காரணம், வாதுளம் என்றெல்லாம் சொல்றாருன்னா அதெல்லாம் முதன்மை ஆகமங்கள். அதற்கிடையில இந்த யாமளம் காலோத்திரம் சொல்கிறார் என்றால் அந்த மூன்றாவது அடியை மாற்றியிருக்கிறார்கள். பின்னால திருமந்திர வாக்கை எடுத்துவிட்டு சக்தியை பற்றி சொல்வதாலே யாமளம் சாக்த மந்திரம் சக்தியை வழிபடுகின்ற சில பேர் இந்த மந்திரத்தை அந்த அந்த வழியை மாற்றியிருக்கிறார்கள் என்று எழுதுறாங்க. அதனால் ஏன் சொல்றேன்னா, எத்தனையோ பாடல்கள் எழுதியிருக்கிறார், அதில் மாற்றம் செய்தால் பரவாயில்ல. இந்த நூலையே அடிப்படையாக ஒன்பது ஆகமத்தை நான் சொல்றேன்னு சொன்னால் அதிலேயே நமக்கு மாற்றம் ரெண்டு ஆகமம் கிடைக்கலன்னு சொன்னால் எவ்வளவு இடைச்சல்கள் இருந்திருக்கிறது, எவ்வளவு மாற்றம் இருந்திருக்கிறது என்பதால் தான் சிவஞான சுவாமிகள் thirumanthiram த்தை பிரமாணமாக எங்கும் சொல்லலை. அவர் எழுதுகின்ற சிவஞான போதத்துடைய பாபாடியம் பெரிய விரிவுரை. அவர் திருவாவடுதுறை ஆதீனத்தைச் சேர்ந்தவர். யார் நான் சொல்லுகின்ற சிவஞான போதத்திற்கு உரை எழுதுகின்ற சிவஞான சுவாமிகள் திருவாவடுதுறை ஆதீனத்தைச் சேர்ந்தவர். thirumanthiram திருவாவடுதுறை ஆதீனத்தைச் சேர்ந்த நூல் இது. அங்கதான் உட்கார்ந்து எழுதினார். ஆனால் அந்த தலத்திற்குரிய நூலாக அல்லது அந்த ஆதீனத்திற்குரிய நூலாக இருக்கின்ற இந்த நூலை எங்கேயுமே அவர் தன்னுடைய மாபாடியத்தில் பிரமாணமாக சொல்லலை, எடுத்து சொல்லலை. என்ன காரணம் என்றால் இது எல்லாம் நிறைய மாற்றப்பட்டிருக்கிறது, எது திருமூலரை வாக்கு என்று நாம் சொல்ல முடியலை. எனவே அதை நியாயமாக விட்டுடலாம், விட்டால் பிரச்சனை கிடையாது என்றுதான் மற்ற திருமந்திரங்களை எல்லாம் சொல்றார், திருக்குறளை எல்லாம் சொல்றார் மாணவ சிவஞான சுவாமி. ஆனால் thirumanthiram த்தை அதிகமாக சொல்லலை. ஒரே ஒரு இடம் அவர் சொல்லுகிற இடம் அதுதான் திருமந்திர அடியாக இருக்கிற, அது கூட மேற்கோள் காட்டலை. நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அது போல என்று எழுதுகிறார். அந்த ஒருவரை தான் திருமந்திரத்திலிருந்து அவர் எடுக்கிறார்னு சொல்றார். அதனால் சைவத்திற்கும் சைவ சித்தாந்தத்திற்கும் உரிய இந்த நூலை மாபாடியத்தில் மேற்கோள் காட்டாததுக்கு காரணம் என்ன என்றால் இதிலே பல இடைச்சல்கள் இருக்கலாம், திருத்தங்கள் இருக்கலாம், திருமூலருடைய வாக்கு எது தெரியாமல் இருக்கலாம் என்றுதான் சிவஞான சுவாமிகள் அதை விடுத்திருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம்.